அரசியல் கைதிகளின் விடுதலை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கத்தால் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் இரண்டாம் நாளாக முன்னெடுக்கப்பட்டது. மருதனார் மடம், சுன்னாகம் பகுதிகளில் இன்றைய தினம் கையெழுத்து வேட்டை நடத்தப்பட்டது. இதன்போது பொதுமக்கள், சந்தை வியாபாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கையொப்பத்தை பதிவு செய்தார்.
கூண்டுக்குள் வாழும் ஈழத்து சொந்தங்கள் கூண்டை தேடும் சின்ன குழந்தையின் கண்ணீர் இந்திய சோற்றை தின்று தோய்க்கும் பாடுகின்றேன்.
காவியமாக அவன் வீரமென பாடலும் அவன் வாழ்வில் என்றென்றும் அழியாதென நிற்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாள் பிரதேச சபை சுண்ணாம்பகுதி உறுப்பினரும், அதாவது இந்த இந்த பகுதி மக்கள், அதாவது வடக்கு கிழக்கு பூராகவும் போராளிகள் நலன்புரி சங்கத்தினாலே இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் மற்றும் சிறையிலே குற்றமில்லாது வாடுபவர்களையும் விடுவிக்க கோரி இந்த கையெழுத்து போராட்டமானது தற்பொழுது இந்த சுண்ணாம் பகுதியிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் கட்சி மற்றும் அரசியல் பேதங்கள் எதுவுமின்றி இங்கே வந்து இந்த கையொப்பத்தை இட்டு இருபத்தேழு முப்பது வருடங்களாக சிறையிலே வாடும் இவர்களை மீட்பதற்கு உங்களால் இயன்ற ஒரு கையொப்பத்தை இட்டு செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது இந்த சுண்ணாம்பு பகுதி பஸ் நிலையத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அனைவரும் இதிலே வந்து பங்கு பெற்று கையொப்பத்தை இட்டு செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாராளுமன்றத்தில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளான இலங்கை தமிழரசுக் கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பன புதிய அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பாக எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சந்தித்து கலந்துரையாட தீர்மானித்துள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் பாராளுமன்றத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது குறித்த இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்தார்.
இன்றைக்கு பகல் ஒரு மணி அளவில் பாராளுமன்றத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே வந்து ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த சந்திப்பு உண்மையிலே இதுக்கு முதல் நான் எடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் அவர்கள் இருவரையும் வந்து சந்தித்து வந்த கட்டத்தில் நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு இணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்வதற்குரிய ஒரு திகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு சந்திப்பை தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் வந்து வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளும் ஒரு பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. அந்த இருபத்தஞ்சாம் தேதி சந்திப்பில் அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணும் என்று விரும்புகின்றதோ அவர்கள் அந்தந்த தரப்புகளை வந்து சேர்த்து கொள்ளலாம். காரணம் வந்து இந்த வரப்போகிற இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணும் என்றதுக்காகவும், விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பு மேற்கொள்ளணும் என்று நாங்கள் இணைஞ்சிருந்தோம். அப்ப அந்த சந்திப்பு சில வழியில ஒரு சில கட்சிகளுக்கு வந்து வேறு வேறு கட்சிகள் ஒரு கூட்டாக இருக்கின்ற இடத்துல வந்து அந்த அந்தந்த தனித்தனி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கலாம். அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத நிபுணர்களை சேர்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கலாம். அந்த வகையிலே அந்த அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுடைய அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவத்தும் அமையலாம் என்ற ஒரு இணக்கப்பாடும் ஏற்பட்டது. அதே சமயம் ஒரு தரப்பு வந்து ஒரு ஒரு விடயத்தை எழுப்பினார். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை கொண்ட ஒரு கட்சியை சார்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த முயற்சிகளுக்கு தலைமை வகிக்க இயலாத என்ற ஒரு கருத்தொன்று பேசப்பட்டதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொன்ன நான் வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து நான் இந்த முயற்சிக்கு தலைமை வகிக்கிறதாக நான் எந்த ஒரு இடத்திலையும் வந்து குறிப்பிடவில்லை.
அதே போன்று வந்து இந்த முயற்சிக்கு நான் தலைமை வகிக்கிறதாக வந்து ஊடகங்கள் கூட எந்த ஒரு இடத்திலையும் வந்து தாங்களாகவே வந்து அப்படிப்பட்ட ஒரு பட்டம் எனக்கு கொடுத்ததாகவும் கிடையாது. மாறாக வந்து நான் வெறுமனே வந்து ஒரு ஏற்பாட்டாளராக மட்டும்தான் செயற்பட்டது. அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு விடயத்தை உணர்ந்தது. இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பத்தொன்பது பேர்ல வந்து அறுதி பெரும்பான்மை என்றது பத்து. எவருக்குமே வந்து எந்த ஒரு கட்சிக்கும் பத்து ஆசனங்கள் கிடையாது. அதுவும் விசேஷமாக வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வந்து குறைஞ்சது பத்து உறுப்பினர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். தமிழரசு கட்சிக்கு எட்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒன்று, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒன்று. ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் என்ற வகையில வந்து எங்களுக்கு இடையிலே வந்து நாங்கள் ஒன்றுபட்டால் ஒரு ஒரு பொது நிலைப்பாட்டுக்குள்ளே நாங்கள் வரக்கூடியதாக இருந்தால் வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அம்ம அம்பசம் தான் இருக்கின்றது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்கு. அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றையாட்சியை, ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம். அப்படி திணிக்கிறதாக இருந்தால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புவார்கள். அந்த வகையில வந்து நாங்கள் அந்த அந்த அவசரத்தை விளங்கி கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டு இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேணும் அந்த அந்த விளக்கத்தோடு தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாட்டு ஏற்பாடு செய்யறதுக்கு வந்து முன் வந்தேன். ஆகவே அந்த அவசரத்தையும் அவசியத்தையும் வந்து விளங்கி கொண்டு இதயசுத்திரன் வந்து நேர்மையாக இந்த விடயங்களை கையாளுறதுக்கு வேற எவரும் வந்து முன்வர தயார் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார். அது நான் தான் இருக்கணும், இல்லாட்டி எங்களோட அமைப்புண்ட ஒரு உறுப்பினராகத்தான் அது கட்டாயம் இருக்கணும் என்ற எந்த ஒரு தேவையும் கிடையாது. இந்த விடயமும் கூட வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி மூன்று தரப்புகளும் வந்து ஒரு முழுமையான தூதுக்குழுக்களை கொண்டு சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை ஆராய்ந்து முடிவெடுக்கலாமாகவும் நாங்கள் இணங்கியிருந்தோம்.